ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கடகலக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலன் ஜூன் பன்னிரெண்டு முதல் ஜூன் இருபத்தி ஒன்று வரை. முதல் நாளான ஜூன் பன்னிரெண்டு வியாழக்கிழமை மூலம் நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு ஆறாம் வீடான தனுசு ராசியில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். கேது நமக்கு ரெண்டாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கார். சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால பேச்சு இன்னைக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம். மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதில் தொழிலில் இருக்கவங்க, இப்போ லாயராக இருக்கவங்க, மருத்துவராக இருக்கவங்க, இது சார்ந்த விஷயங்களெல்லாம் இன்றைக்கி நல்லா ஷைன் பண்ணும். அதே போல் அனைவருக்குமே பணவரவுக்குண்டான ஈடுபாடுகள் வெற்றி தரும். ஜூன் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை பூராடம் நட்சத்திரம். அப்பவும் தனுசு ராசியில் ஆறாம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் செயல்படுகிறார். சுக்கிரனும் நமக்கு பத்தாம் இடத்துல கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கும் அப்படிதான் பணவரவுக்கு சிறப்பாக இருக்குது. மருத்துவத்துறை மற்றும் அனைத்து விதமான வியாபாரம் எல்லாத்துக்குமே சிறப்பை கொடுக்கும். உழைப்பு, அதாவது ஒரு இடத்துல வேலைக்கு இருக்கவங்களுக்கும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். வேலையின் மூலமாக தனித்திறமைகள் வெளிப்படும். ஜூன் பதினாலாம் தேதி சனிக்கிழமை உத்திராடம் நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியன் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால பதினொன்றாம் இடமும் நல்லா இருக்குது, ஒன்பதாம் இடமும் நல்லா இருக்குது. அதனால் எதிர்பார்ப்புகளுக்கேற்ற நல்ல நிகழ்வுகள், அதை எதிர்பார்த்தபடி வேலையிலையும் சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நண்பர்கள்கிட்ட, மூத்த சகோதரர்கள்கிட்ட, தந்தை வர்க்க மற்றும் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நபர்கள்கிட்ட எல்லாத்துக்குமே இன்றைக்கி நல்லது நடக்கும். கோயில் காரியங்கள் எல்லாம், ஆன்மீக காரியங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மற்றும் நம்முடைய மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். மூளை உழைப்புக்கு சிறந்ததாக இருக்கும். ஐடி லைனு மற்றும் கமிஷன் வகை, கன்சல்டிங், ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கறது, இன்ஸ்டியூஷன் நடத்துறது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் பதினைந்து திருவோண நட்சத்திரம். நம்ம லக்னாதிபதியே ஏழில் இருக்கார். சந்திரன் சந்திரனாகவே செயல்படுகிறார். திருமண காரியங்களுக்கு மிக மிக சிறப்பு. கணவன் மனைவி உறவு பலப்படும். மற்றும் நமக்கு மன ரீதியான எழுச்சி, மன ரீதியான ஒரு திருப்தி, நம்ம புதிய நபர்களை சந்திக்கிறதாகட்டும் அல்லது நம்ம கஸ்டமர்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதாகட்டும், மற்றும் ஏதாவது ஒரு இடத்துக்கு கோயில் காரியங்கள் இது மாதிரி போயிட்டு வர்றதாகட்டும், அதாவது ஏழாம் இடம் என்பது புது நபர்களை சந்திக்கிறதுக்கும் உதவும், அதே மாதிரி வெற்றியும் கொடுக்கும். ஒருத்தரை சந்திக்கிறதுனால அதன் மூலம் நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஜூன் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அவிட்ட நட்சத்திரம். இப்போ தான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். எட்டில் போகிறாரு சந்திரன். லக்னாதிபதி சந்திரன் தான், அவரே எட்டுலேயும் போகிறாரு. செவ்வாய் நட்சத்திரத்தில் வேறு போகிறாரு. செவ்வாய் ரெண்டில் இருக்கார். அதனால் பொருள் பாதுகாப்பு இன்றைக்கி மிக மிக அவசியம். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றும் பேச்சுவார்த்தைகள்லையும் கவனமாக இருக்கணும். யதார்த்தமாக பேசுகிறதுன்னு பேச போய் அது சண்டையாக மாறி இருக்கக்கூடாது. வாக்கில் செவ்வாய், செவ்வாய் பொறுத்த வரைக்கும் சண்டைக்கார கிரகம்னு பேர். அதில் பிடிவாத குணத்தோடு பேசுகிறது, கொஞ்சம் ஈகோவோடு பேசுகிறது, முன்கோபம் வர்றது, இதெல்லாம் செவ்வாயினுடைய குணங்கள். அகம் சார்ந்த விஷயத்தில் இன்றைக்கி கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. புறம் சார்ந்த விஷயத்தில் ரொட்டீன் ஒர்க்குக்கு ப்ராப்ளம் இல்லை. எட்டில் சந்திரன் போகிறதுனால புது முயற்சிகள் வேண்டாம், புது பிஸ்னஸ் வேண்டாம், புதுசாக வந்து யாரையும் நம்பி பணம் கொடுக்கறது அல்லது ஒரு தொழிலில் ஜாயின் பண்ணுறது இதெல்லாம் அவாய்டு பண்ணிடுங்க. மறுநாள் ஜூன் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சதயம் நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். ராகு குருவை போல செயல்படுகிறார். குரு நமக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். எட்டாம் வீட்டில் ராகு, பன்னெண்டாம் வீட்டில் குரு. குரு ராகுனுடைய நட்சத்திரம், ராகு குருவனுடைய நட்சத்திரம். அதனால் நம்ம ஜனன ஜாதகத்தின்படி ராகுவோ குருவோ எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பில் இருந்தால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றவர்களுக்கு வந்து எதிர்பாராத சில பிரயாணங்கள் ஏற்படும், எதிர்பாராத சில தொழில் பலங்கள் ஏற்படும், வேலைகள் ஏற்படும். ஆனாலும் கூட உறவுக்கு வந்து இது நல்லா இல்லை, ஆரோக்கியத்துக்கு நல்லா இல்லை, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நான் எட்டில் ப எட்டு பன்னெண்டில் கிரகங்களில் ராகு குருவாக செயல்பட்டு நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பரிவர்த்தனையை கொடுக்குது. அதனால் அது வந்து நம்ம புது முயற்சிகள் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எதிர்பார்த்ததுக்கு எதிர்மறையாக திரும்பிடும். நல்லதுன்னு நினச்சி போகிறது நமக்கு நெகட்டிவாக மாறிடும். அதனால் எட்டு பன்னெண்டு இருக்கக்கூடிய இந்த குரு நட்சத்திரமாகட்டும் ராகு நட்சத்திரமாகட்டும் நீங்கள் இப்போ அமைதி காத்தணும், புது முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. இப்போ ஜூன் வந்து பதினெட்டாம் தேதி குருவினுடைய நட்சத்திரம், பதினேழாம் தேதி ராகுனுடைய நட்சத்திரம், ரெண்டுமே பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால இன்றைக்கும் அதே மாதிரி தான் கொஞ்சம் பிரயாணங்களாக இருக்கட்டும், புது முயற்சிகளாக இருக்கட்டும், கொஞ்சம் பெண்டிங் வைங்க, அவசரப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம்ங்கிறது நமக்கு இது எதிர்பாராத நிகழ்வு, எதிர்பாராத விபத்து, எதிர்பாராத ஆரோக்கிய குறைபாடு, எதிர்பாராத உறவுகளில் விரிசல், எத்தனையும் இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க ஜாதகப்படி இது ஏதோ ஒரு சம்பவத்தை நிகழ்த்தும். அதனால் இதில் வந்து புது முயற்சிகளை தவிர்த்துருங்க. வியாழக்கிழமை ஜூன் பத்தொன்பதாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கி வந்து ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் போகிறாரு, சனியோட சேர்ந்துடுறாரு.
சனியும் சனியினுடைய நட்சத்திரத்திலேயே உத்திரட்டாதியிலேயே இருக்கார். சனி புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட காரியங்கள், பெரியவர்களை சந்திக்கிறது, கோவில் வழிபாடு, பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், அதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு தொடர்புடையது, ஆராய்ச்சி கல்வி தொடர்புடையது, இதுக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கும். வெளிநாட்டு பிரயாணங்களுக்கு திட்டம் வகுக்கிறது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். பிஹெச்டி மாதிரி ப படிப்பு படிக்கிறவங்களுக்கும் நல்ல நன்மைகள் நடக்கும். பூர்வீக சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களில் ஈடுபடுறது, இப்போ ஒரு சொத்து விஷயங்கள், சொத்து பிரிக்கிறது, பாக பிரிவினை, இது சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் ஈடுபடுறது இதில் இருக்கும். பட் ஒன்பதாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் தொடர்பு கொள்வது என்பது மெயினாக வந்து நம்ம ஊரில் விட்டு வெளியூர் போகிறத காட்டுது. ஜூன் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் வந்து நமக்கு பன்னெண்டில் இருக்கார், விரயத்தில் இருக்கார். அதனால் கொடுத்த பணம் நம்ம ரொம்ப நாளாக கொடுத்ததுக்கு எப்போ வருமா வருமா கேட்குறப்பெல்லாம் இல்லைங்கிறாங்களேன்ட்டும்போது திடீர்னு இன்னைக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்குண்டான சந்தர்ப்பங்கள் நல்லா இருக்குது. ஏன்னா புதன் குருவாகவும் செயல்படுறாரு, குருவும் பன்னெண்டில் இருக்கார், கேது உபநட்சத்திரமாக இருந்து ரெண்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி நன்மைகள் நடக்கும், சிறப்புகள் நடக்கும். அதே மாதிரி மூலதனம் பண்ணுறவங்களுக்கும் சில பேருக்கு நல்ல வாய்ப்புகள் நல்லா இருக்குது. மற்றபடி பன்னிரெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் என்பது உறவுகள் சார்ந்த விஷயத்தில் வந்து பெருசாக இன்வால்மெண்ட் இருக்காது. அதனால் இன்றைக்கி சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்டதோ உறவுகள் சம்மந்தப்பட்டதோ இன்றைக்கி நாம் ஈடுபடுறதை தவிர்த்துக்கலாம். ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். இப்போ நமக்கு வந்து பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அஸ்வினி நட்சத்திரம். இப்போ இந்த கேதுவை போல செயல்படுறதுனால, கேது நமக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால முதல் நாள் என்ன சொன்னோமோ அதே தான். பேச்சு சம்மந்தப்பட்டது, மருத்துவம் சம்மந்தப்பட்டது, இந்த தொழில்களில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், ஏற்றம் ஏற்படும், புது முயற்சிகளில் வளர்ச்சி இருக்கும். இன்றைக்கும் அப்படி தான் உறவுகள் சம்மந்தப்பட்டதில் பேசுகிறதுல பிரச்சனை வருங்கிறதுனால கொஞ்சம் அவாய்டு பண்ணிக்கோ. ஏன்னா நாக்கில் பாம்புங்கிற மாதிரி ராகுவாக இருந்தாலும் கேதுவாக இருந்தாலும் வாக்கு ஸ்தானத்தில் அகம் சார்ந்த நன்மைகளில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு பொருள் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய நன்மைகளையும் தரும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.